Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. சிறப்பு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது எது? ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், சிற்றிலக்கியங்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ பெயர் கொண்ட காப்பியங்கள், செவ்விலக்கியங்கள், இந்த மாதிரி சில பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதை மட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேம்போக்காக படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்கேஸ் அதுலேருந்து கேள்விகள் வரும்போது கூட நாம் முழுசாக அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? அதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ் எடுத்திருக்கோம். இது வரைக்கும் நம்ம சிலபஸில் சிறப்பு தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் போட்ட வீடியோவில் இருக்காது. ஆனால் ஒருவேளை கேட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக இந்த கடைசி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பு தமிழ் எடுத்திருக்கோம். தமிழில் நம்ம நூறுக்கு நூறு அடிக்கணும் அப்படின்னா சில சில out of box plus two வரைக்கும் நீங்கள் தமிழ் படிச்சிட்டீங்க, சிறப்பு தமிழ் படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அந்த ரெண்டு மார்க் ரெண்டு மூணு நாலு கேள்விகள் அதையும் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இதையும் வண்டி வச்சிருவோம். இதாக நீங்கள் புக்கு தான் வாங்க தேவையில்லை, ஒரு மெட்டீரியல் படிக்க தேவையில்லை, மெட்டீரியல் தனியாக வாங்க தேவையில்லை. இந்த வீடியோவை ஓட்டி ஓட்டி உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி தனியாக புக்கில் வச்சிங்க, ஒரு ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சிங்க. அப்படி எடுக்கும்போது எக்ஸாமுக்கு போகும்போது ஒன்ஸ் நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எல்லாமே கவர் பண்ண திருப்தி கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் சிறப்பு தமிழ் நம்ம தொட்டிருக்கோம். சரிங்களா? சிறப்பு தமிழில் இங்கே பாருங்கள், கவிதையியல், செவ்வியல் இலக்கியங்கள், இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள்லாம் வரும். அடுத்து அறவியல் இலக்கியங்களில் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். சரிங்களா? இந்த திருக்குறள், நாலடியார், இந்த மாதிரியான அறவியல் இலக்கியங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இதில் கவர் ஆகும். காப்பியங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள். செவ்வியல் இலக்கியங்கள்ல என்ன வரும்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வியல் சங்ககால இலக்கியங்கள் இருக்கு இல்லையா, அது ஒவ்வொரு மொழியிலையும் கிரேக்கம், இப்ரு, சீனம் ஒவ்வொரு மொழியிலும் ஒவ்வொரு காலகட்டங்களில் அந்த இலக்கியங்களோட நாட்கள் இருக்கும். அதாவது கிமு, கிபி இந்தந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வியல் இலக்கிய காலகட்டங்கள்னு சொல்லுவாங்க, கிளாசிக்கல் லிட்ரேச்சர்ஸ். ஸோ அதை பற்றிய குறிப்புகள். காப்பியங்கள் தான் ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள். சமய இலக்கியங்கள்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆழ்வார்கள் எழுதியது, திருமொழிகள், நாயன்மார்கள் எழுதியது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்கள் அவர்கள் எழுதியது, அதெல்லாம் வரும். சிற்றிலக்கியங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் இருக்கு இல்லையா, அதில் சிலது மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் முக்கியமாக பார்க்கணும். முப்பத்தி நாலு பேஜ் தான் மொத்தமாகவே, ஆனால் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அதற்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதி பு புதினம் இருக்கும். இந்த புதினத்தில் யார் யார் எந்தெந்த புதினம் எழுதியிருக்காங்க. கல்மரம்னு ஒரு புதி புதினம் இருக்குது, மாறுதல்னு ஒரு புதினம் இருக்குது, சாயாவனம்னு ஒரு புதினம் இருக்குது, புத்தம் வீ புத்தம் வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதினம் இருக்குது. இந்த புதினத்தோட பேர் என்ன, ஆத்தர் என்ன, அதை மட்டும் பார்த்துக்கோ. ஸோ ஃபர்ஸ்ட் பாடம் வந்து பார்த்தீங்கன்னா கவிதை இயல். சரிங்களா? இது இந்த ஓல்டு புக்கில், தமிழ் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பாடம் இருக்கும். அந்த சில பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை பற்றி, தமிழ் வந்து ஏன் வந்து இந்த ஒரு செம்மொழியாக இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தை நம்ம படிச்சிருந்தோம்னா இது அந்த அளவுக்கு இல்லை. சரிங்களா? ஸோ இதை நம்ம மேம்போக்கா அப்படியே படிச்சுக்கோம், பார்த்து வச்சுங்க. மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரியறதை மட்டும் மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு எது முக்கியம்னு உங்களுக்கு தோணுதோ, சரி எது சார் முக்கியம் அப்படின்னு என்ன கேட்காதீங்க, உங்களுக்கே தோணணும். இவ்வளோ நாள் படிக்கிறீங்கன்னா இது முக்கியம் இது முக்கியம் இல்லைன்னு உங்களுக்கு தோணும். அதை நீங்கள் எழுதி வச்சுங்க. எதை எதை உங்களுக்கு எழுதி வச்சுக்கணும்னு தோணுதோ அதெல்லாம் எழுதி வச்சுங்க. சரிங்களா? ஸோ படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் கவிதை. அதாவது கவிதை, கட்டுரை, நாடகம் இது எல்லாமே தனித்தனியாக அதுக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கு. எப்படி எழுதுவாங்க ஒரு படைப்பாளன் ஒரு ஒரு விஷயத்தை ஒரு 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 லிட்ரேச்சரை படைக்கும் போதே அதை அவன் அவனோட போக்கில் படைக்கிறத பொறுத்து அது கிளாசிஃபைட் ஆகும். சரிங்களா? படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் கவிதை. எதிர்வினையாற்றுபவர், பேசுபவர் ஆகிய இருவருக்கும் இடையிலான உரையாடல் நாடகம். நாடகம்னா என்ன? இங்கிருந்து பார்க்கும்போது ஒருத்தர் மட்டுமா நடிச்சிட்டு இருப்பாங்க, அது மோன ஆக்டிங்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக நாட நாடகம்னா என்ன? ஒருத்தர் பேசுவார், அதுக்கு ஆப்போசிட்ல இருந்து ஒருத்தர் பேசுவார். இப்ப சிலப்பதிகாரத்துல அந்த நீதி கேட்கும் காட்சி வந்து விசாரிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. கண்ணகி பேசுவாங்க, அவங்க பேசுறவங்க, அதுக்கு ஆப்போசிட் எதிர்வினையாற்றவர் யாரு? மன்னர், பாண்டிய மன்னர். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நாடக வடிவம். படைப்பாளரே அனைத்து பாத்திரங்களையும் இயங்க செய்யும் வடிவம் கதை. ஒரு கதையை நீங்க படிக்கும்போது படைப்பாளர் பேசுவார், மற்ற க எல்லா பாத்திரமும் ஒவ்வொன்றும் பேசிக்கிட்டு ஒவ்வொரு ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கதை வடிவம். அடுத்து படைப்பாளன் தன் கருத்துக்களை முன்னிலைப்படுத்தி எழுதும் வடிவம். இல்ல பேசுறவன் கேட்கறவன் யாரும் இருக்க மாட்டாங்க, படைப்பாளர் என்ன சொல்ல வராரோ அதை அப்படியே எழுதிட்டு போயிடுவாரு. கட்டுரை, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கட்டுரை. இப்போ ஒரு ஆராய்ச்சி கட்டுரை நீங்க படிக்கிறீங்கன்னா அதுல வந்து ஆராய்ச்சி கட்டுரை எழுதிய ஆத்தர் அவர் என்ன சொல்ல விரும்புறாரோ அதை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். உங்களை கேள்வி கேட்கிற மாதிரியோ இல்லை உங்ககிட்ட இருந்து பதில் பெற மாதிரியோ உங்களை யோசிக்க வைக்கிற மாதிரியோ நம்ம அணியான இதெல்லாம் இருக்காது. அவர் என்ன சொல்ல வராரோ அதை ஆரம்பத்துல இருந்து நான் இதை இதை பண்ண இதை இதை பண்ண இதை இதை பண்ணேன்னு சொல்லிட்டு போயிடுவார். அதோட வடிவம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுரை. சரிங்களா? கவிதைகள்ல கவிதை, கட்டுரை, நாடகம், கதை எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் மூன்று அதிகாரங்கள் ஐவகை இலக்கணங்களை கூறுகிறது. இதை நோட் பண்ணி வச்சுங்க. என்னென்ன அதிகாரம்? எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம். எழுத்ததிகாரத்துல என்ன இருக்கு? எழுத்துக்களின் ஒலி, வரி வடிவங்களின் தோற்றம், வகை, அளவு, எழுத்துக்கள் எப்படி சொல்லா மாறுது, சொற்கள் புணர்தல், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதுல சொல்லுவாருன்னா எழுத்ததிகாரத்துல சொல்லுவாங்க. ஸோ இப்போ தொல்காப்பியம் மூன்று அதிகாரங்கள் ஐவகை இலக்கணங்கள்னு போட்டு எழுத்ததிகாரம், எழுத்ததிகாரத்துக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் ஒலி, பிறக்கும் இடம், வரி வடிவம், எழுத்து எப்படி சொல்லா மாறுது, இந்த பற்றி இலக்கணங்கள்லாம் வந்து சொல்றது எழுத்ததிகாரம். அடுத்து சொல்லதிகாரம். சொல்லதிகாரத்துல சொற்களோட வகை, சொற்களோட வகைனா பெயர் சொல், உரிச்சொல், இந்த மாதிரி இருக்குல்ல. இந்த மாதிரி சொற்களின் வகைகள், என்னென்ன உருபுகள் நம்ம சேர்த்துறோம், சொற்கள் இணைந்து எப்படி தொடரா மாறுது. அதாவது தன்பால், பிறர்பால், படர்க்கை, வினையாளின் பெயர், முன்னிலை, தன்மை அப்படிங்கிறதெல்லாம் சேர்ந்து ஒரு சொற்களாக மாறும், ஒரு சொற்றொடராக மாறும். அதை பற்றி சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லதிகாரம். பொருளதிகாரம் எதை பற்றி பேசுவோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொற்றொடர் பற்றி பேசாமல் புனைவாக உருவாக்கப்படும் சொற்றொடர்கள் மற்றும் மொழியும் அதன் பொருளையும் பேசுகிறது. அதாவது இந்த அற இலக்கியங்கள் சம்பந்தமா தொல்காப்பியத்தில் வருது இல்லை, அது எல்லாமே பொருளதிகாரத்தில் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ தொல்காப்பியர் காலத்தில் மொழி வந்து பார்த்தீங்கன்னா பா, பாடல், பாட்டு இந்த மாதிரி மூன்றாக அறியப்படுகிறது. பா, பாடல், பாட்டு மூணுமே ஒன்று தான். இந்த மூன்று மாதிரி இது சொல்லுவார். அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட், செய்யுளில் உள்ள பாவின் உறுப்புகள் முப்பத்தி நாலு என வரையறை செய்துள்ள தொல்காப்பியம். ஒரு அடியோட வகை, அடிவரை, அடிகளோட அளவு, யாப்பு, தொடை இந்த மாதிரி வருது இல்லையா? இந்த மாதிரி ஒரு பாவோட உறுப்புகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு. இதை வரையறை செய்தது தொல்காப்பியம். ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும், அதாவது அடிவரையறை எத்தனை இருக்கணும், அடி அளவு எத்தனை இருக்கணும், சொல் எத்தனை இருக்கணும். இப்போ மூணு மேலே வந்து ஒரு இப்போ நாலு லைனில் இருக்கிற ஒரு பாவுன்னு வச்சிங்களேன், அதில் ஃபஸ்ட்டு மூணு வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாலு சொற்கள் இருக்கும். கடைசி லைன் மட்டும் மூணு மூணுல இருக்கும். இப்போ திருக்குறள்னா ரெண்டு அடி, சரிங்களா? அதில் மேலே நாலு இருக்கும், கீழே மூணு இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த வடிவம் இருக்குல்லையா, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்களோட புற வடிவம்னு சொல்லுவாங்க. இந்த புற வடிவத்தின் அடிப்படையில் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பான்னு நாலு வகை நம்ம படுத்திருக்கலாம். இது எல்லாமே தொல்காப்பியத்தில் இருக்கு. சரிங்களா? அடுத்து தொல்காப்பியம் பாடுனா ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. சும்மா பாடி மட்டும் ஒரு சும்மா வாசிச்சு மட்டும் வச்சிருங்க, மனப்பாடம் பண்ணவும் முடியாது. இது பாட்டு உரை நூலே வாய்மொழி பிசியே அங்கதம் முது சொல்லோடு அவ்வேல் நிலத்தும் வன்புகழ் மூவர் தன் பொல் வளர்ப்பின். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு பழைய புக்கில் இருக்கும். வன்புகழ் மூவர் தன் மொழி வளர்ப்பின் நாற்போர் எல்லை அகத்துவர் வழங்கும் யாப்பின் வழிது எம்மான் புலவர். சரிங்களா? ஒரு சொற்களோட ஒரு பாவோட புற வடிவத்தை பற்றி சொல்றதா வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பிய பாடல். சரிங்களா? அதற்கப்புறம் முக்கியமானதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடத்துல கவிதையியல் கவிதையியல் அப்படிங்கிற ஒரு நூலை ஒருத்தர் எழுதியிருப்பார். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டியல். சரிங்களா? தொல்காப்பியர் மாதிரியே இலக்கிய வாசிப்பிற்கு வழிகாட்டிய இன்னொரு அறிஞர், கிரேக்க அறிஞர். சரிங்களா? அவர் எழுதிய புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா பொயட்டிக்ஸ், கவிதையியல் அப்படின்னு அர்த்தம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாடகத்தை எவ்வாறு உருவாக்கலாம், நாடகத்தை எவ்வாறு வாசிக்கலாம் அப்படிங்கிற இலக்கணத்தை இந்த நூலில் சொல்லியிருப்பாரு. ஸோ கவிதையியல் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யாரு? கிரேக்க அறிஞரான அரிஸ்டாட்டில்.
சரிங்களா? அதாவது தொல்காப்பியரோட அந்த தொல்காப்பியர் மாதிரியே கிரேக்கத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு அறிஞர். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து இந்த இது வரும், இந்த நிலம் பொருள் அதை வச்சு எப்படி வந்து பேசுகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் எதுவும் இல்லை. ஸோ முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் இதெல்லாமே அகத்திணை இலக்கியத்தில் நீங்கள் படிப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வரும். இங்கே பாருங்க, அகநிலைப்பட்டி புணர்தல், இருத்தல், இரங்கல், ஊடல், பிரிதல், ஒருதலை காமம், பொருந்தா காமம், இந்த கைக்கிளை, பெருந்திணை, வாகைத்திணைன்னு வருது இல்லையா, அகத்திணைகள், அதை பற்றி சொல்கிற மாதிரி தான் இருக்கும். இது உங்களுக்கு முக்கியமானது எதுவும் இல்லை. சரிங்களா? முக்கியமான பாயிண்ட்ஸ்ன்னு எதுவும் சொல்ல முடியாது. பாடாந்திணை, ஒருவரோட புகழை பற்றி பாடுறது. காஞ்சி திணைன்னு ஒன்று இருக்கு. தொல்காப்பிய கவிதை மரபு பிற்கால கவிதைகளின் மரபாகவும் இருந்தது. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் கவிதைகள்னா ஒரே மரபு. அதற்கப்புறம் புதுசாக தோன்றது தான் புது கவிதைகளின் தோற்றம். ஸோ அந்த தொல்காப்பியம் கூறும் செயல் உறுப்புகள் முப்பத்தி நாலுன்னு போட்டிருக்காங்க இல்லையா, அதை தான் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ண முடியாது, ஆனால் அந்த நம்பரை நான் வச்சுங்க. தொல்காப்பியம் கூறும் செயல் உறுப்புகள் முப்பத்தி நான்கு. இதில் தான் வந்து மாத்திரை, எழுத்து, அசை, சீர், அடி, தொடை, தூக்கு, யாப்பு, இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சரிங்களா? இதுக்கப்புறம் இந்த எச்சம், முன்னம், பொருள், துறை இதெல்லாம் வரும். சரிங்களா? இதெல்லாம் அங்கங்கே நம்ம படிப்போமே தவிர மொத்தமாக படிச்சிருக்க மாட்டோம். இதை நீங்கள் மனப்பாடமும் பண்ணி வச்சுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஸோ இதை மட்டும் நான் வச்சுங்க. ஒருவேளை டைரெக்டாக கேட்டாங்கன்னா போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா கவிதையியல் அப்படிங்கிற பாடம் முடியுது. ரொம்ப சின்ன பாடம் தான். இதுக்கப்புறம் செவ்வியல் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. அந்த வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பாடம். இப்படி சங்ககால இலக்கியங்களோட காலகட்டம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி எல்லா செம்மொழிகளுக்கும் ஒரு காலகட்டம் இருக்கும். கிரேக்கம், சீனம், ஈப்ரு, அதோட காலகட்டங்கள் என்ன, செவ்வியல் இலக்கியங்கள்னா என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்கிறதா அந்த பாடம். அந்த பாடத்தை பற்றி அடுத்த வீடியோ பதிவில் நம்ம பார்ப்போம். சரிங்களா? இது எல்லாமே நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு மனப்பாடம் வந்துடும். இந்த சிறப்பு தமிழ் சிறப்பு தமிழை பற்றி ரொம்ப கவலைப்பட வேணாம். சரிங்களா? முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நம்ம கவர் பண்ணிடலாம். ஓகேவா? செவ்வியல் இலக்கணங்கள் ஒவ்வொரு உலகம் பூரா செம்மொழி, செவ்வியல் இலக்கணங்களை பெற்ற செம்மொழின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். அதுல நிறைய வழக்கொழிந்து போய்விட்டது. இப்போ சமஸ்கிருதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கில் இல்லை. அதே மாதிரி லத்தீன், ஹீப்ரு, கிரேக்கம் இது வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து வழக்குலையும் இல்லை, பேச்சு வழக்குலையும் இல்லை. முந்தைய காலத்து எழுதி வச்சிட்டு இருப்பாங்கல்ல, அதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஓடிட்டு இருக்கு. ஆனா தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட இந்த லத்தீன், ஹீப்ரு, கிரேக்கம் எந்த அளவுக்கு பழமையானதோ அந்த அளவுக்கு பழமையானது. இன்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு மொழியாகவும் இருக்கு, எழுத்து மொழியாகவும் இருக்கு, ஆட்சி மொழியாகவும் இருக்கு. அதனாலதான் அதை வந்து பார்த்தீங்கன்னா செம்மொழின்னு வந்து சொல்றோம்.
ஸோ இந்த இலக்கணம், இந்த பாடம் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா உலகம் பூரா இருக்கிற செவ்வியல் இலக்கியங்களின் காலகட்டத்தை பேசும். அதே மாதிரி தமிழ் எவ்வளவு செவ்வியல் செவ் செம்மொழிக்கான எந்தெந்த தகுதிகளை பெற்ற ஒரு செவ்வியல் இலக்கியங்களை கொண்ட செம்மொழி அப்படிங்கிறத வந்து பேசும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்கள் வரும். இந்த இந்த பாடத்துல அதுல எல்லா பாடல்களையுமே நாம வந்து பார்த்து வச்சுக்க முடியுமா, மனப்பாடம் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதை நடத்தியும் உங்களை நான் குழப்ப விரும்பல, சரிங்களா? ஸோ முக்கியமான நமக்கு தேர்வின் அடிப்படையில் எது எது தேவைங்கிறத மட்டும் பார்த்துட்டு அப்படியே அந்த பாடத்தை ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். இந்த பாடத்தை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஷார்ட்டாக உங்களுக்கு முடிக்க முடியுமோ முடிச்சிடறேன். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் புது புக் படிக்கணும், சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் பழைய புக் தமிழ் படிக்கணும். இல்லை சிறப்பு தமிழே நீங்கள் வந்து தரவாக இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா முடியாது. முடிஞ்ச அளவுக்கு இதை தொட்டுட்டு போகிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், இங்கே பாருங்க, ஒவ்வொரு துறைக்குமான இயற்கைனா அதற்கு ஒரு பாடல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காதல்னா அதற்கு ஒரு பாடல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவாற்றாமைக்கு ஒரு பாடல், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாடலுக்கு, விளையாட்டுக்கு ஒரு பாடல், வேளாண்மைக்கு ஒரு பாடல், இந்த மாதிரி நிறைய கொடைக்கு ஒரு பாடல், கையெறி நிலைக்கு ஒரு பாடல், இந்த மாதிரி நிறைய பாடல் இருக்கு. இது எல்லாத்தையும் நீங்க படிச்சுட்டு அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு ஞாபகம் வச்சுக்க முடியுமானா முடியவே முடியாது, சரிங்களா? ஸோ அதனால அதை பத்தி ரொம்ப குழப்பிக்காதீங்க. அப்படி அதுல நம்மளுக்கு கேட்டு அவ்வளவு கேட்டு ஒரு மார்க் போயிடுச்சுன்னா அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா நம்ம ஞாபகம் வச்சுக்கக்கூடிய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா படிச்சு வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ பாடத்துக்குள்ள போலாம். செவ்வியல் அறிமுகம். உலக அளவில் செவ்வியல் என்ற பொருளில் கிளாசிசம் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. செவ்வியல்னா என்ன? கிளாசிக்கல் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. செவ்வியல் இலக்கியங்கள்லாம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர்ஸ். ஸோ இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா அதை கிளாசிசம்னு சொல்லுவாங்க. அதோட மூலப்பொருள் வந்து பாத்தீங்கன்னா லத்தீன். கிளாசிக்கஸ் அப்படிங்கிற மூலப்பொருள் லத்தீன்ல இருந்து தான் இந்த கிளாசிசம் அப்படிங்கிறத தொடங்கினாங்க. அதுல இருந்து தான் கிளாசிக்னு தொடங்குச்சு. இப்ப நம்ம அந்த காலத்துல இந்த எப்படி வந்து ஆன்டிக் சொல்றோமோ அதே மாதிரி கிளாசிக் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது ரொம்ப பழமையான இதை வந்து கிளாசிக் கிளாசிக்கல் மூவின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த சொல் எதுல இருந்து வந்துச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா லத்தீன்ல இருந்து. தமிழ்ல இந்த செவ்வியல் என்பதின் மூலச்சொல் வந்து பாத்தீங்கன்னா செம்மை அப்படின்னு அர்த்தம். செம்மையை வந்து இப்ப செவ்வியலை ரெண்டா பிரிக்கலாம், செம்மை கூட்டல் இயல், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா செவ்வியல். செம்மை அப்படின்னா என்னென்ன அர்த்தம்னு வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்குபடுத்துதல், நண்படுத்துதல், சீர்படுத்துதல், செப்பம், செவ்வை, செவ்வி, இந்த மாதிரி அர்த்தம். ஸோ எல்லாமே இருக்குது இல்லையா. ஒரு நிலத்தை நிலத்தை வந்து செம்மையா விளையாடுறான் அப்படின்னா அவன் சீர்படுத்தி ஒழுங்குமுறையோட பண்போட விளையாடுறான்னு அர்த்தம். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா செம்மை. இயல்னா உங்களுக்கு தெரியும், இலக்கணத்தோட உட்குறிப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா இயல்னு சொல்லுவோம். ஸோ இது ரெண்டும் சேர்ந்ததுதான் செவ்வியல். ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் செவ்வியல் இலக்கியங்களை கொண்ட ஒரு செம்மொழியாக திகழ்துன்னு வந்து பாத்தீங்கன்னா தொன்மை பழமையானது, பிற மொழி தாக்கமின்மை.
மற்ற சொற்களோட தாக்கம் ரொம்ப குறைவு. தூய்மை, தனித்தன்மை, இலக்கிய வளம், இலக்கண சிறுமை, பொதுமை பண்பு, நடுநிலைமை, பண்பாடு, பட்டறிவு வெளிப்பாடு, உயர் சிந்தனை வெளிப்பாடு, மொழி கோட்பாடு போன்ற தகுதி கோட்பாடுகளை கொண்டது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்க இது இருக்கு இல்லையா, அதாவது பழைய புத்தகம் இருக்கு இல்லையா, பழைய புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா செம்மொழியான தமிழ் மொழின்னு ஒரு பாடம் இருக்கும். அதுல செம்மொழிக்கான தகுதி கோட்பாடுகள் மணவை முஸ்தபா சொல்லியிருப்பார். சரிங்களா? அதை நீங்க படிச்சீங்க, அதை படிச்சீங்கன்னா இதை படிக்க தேவையில்லை. ஸோ செவ்வியல் இலக்க இலக்கியங்களை பெற்றிருக்கும் பழமையான மொழிகளை செவ்வியல் மொழிகள்னு சொல்லலாம். செம்மொழி தான். சரிங்களா? ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மட்டும்தான் இவ்வளவு காலத்துக்கும் செம்மொழியாக நிலைத்து நிற்கிறது. தமிழோட கால தமிழ் இருக்கிற காலகட்டத்தை சேர்ந்த இலக்க மற்ற மொழிகள்லாம் பார்த்தீங்கன்னா வழக்கொழிந்து விட்டது. ஈவன் சி சைனா சைன் சீன மொழி வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் இருக்கலாம். சீன மொழியோட நம்ம மொழி வந்து பார்த்தீங்கன்னா காலத்தால் முற்பட்டது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த தகுதி கோட்பாடுகளை பெற்ற தமிழ் மொழி இன்று வரைக்கும் பேச்சு மொழியாகவும் எழுத்து மொழியாகவும் ஆட்சி மொழியாகவும் நீதிமன்ற மொழியாகவும் பயிற்று மொழியாகவும் இருக்கு. காரணம் அதோட இலக்கிய வளம், இலக்கண வளம், சொல் வளம், வரலாற்று பின்னணி, தொன்மை அப்படிங்கிறது. சரிங்களா? இது எல்லாமே சும்மா ஒரு தடவை படிச்சு வச்சுங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான கால முக்கியமான பாயிண்ட் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற செவ்வியல் செவ்வியல் அந்த செம்மை மொழிகள் என்னென்னு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தமிழ், அதற்கப்புறம் சீனம், அதற்கப்புறம் இந்தியாவை சேர்ந்த சமஸ்கிருதம், அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லத்தீன், ஹீப்ரு, கிரேக்கம். சரிங்களா? இப்ப இங்கிலீஷ் இருக்கு இல்லையா, இங்கிலீஷோட நிறைய சொற்கள் லத்தீன்ல இருந்தும் கிரேக்கத்துல இருந்தும் கடன் வாங்கப்பட்டது. ஆனா தமிழ்ல அப்படி கிடையாது. தமிழ்னா தமிழ் மட்டும்தான், ஒரே மொழி. சமஸ்கிருதம் வந்து பாத்தீங்கன்னா பேச்சு வழக்குல இல்ல. லத்தீன், ஹீப்ரு, கிரேக்கம்லாம் பேச்சு வழக்குல இருந்து அழிஞ்சு போச்சு. இப்ப இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஒண்ணு இருக்கு, சீன மொழி ஒண்ணு இருக்கு. சரிங்களா? இந்த ரெண்டு மொழி தான் காலத்தால் முந்தையதும் இன்று வரைக்கும் ஆக்டிவா இருக்கிற மொழிகள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவ்வியல் இலக்கியங்களின் காலகட்டங்கள் கொடுத்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம், நீங்க நோட் பண்ணி. ஸோ இந்த பாடத்திலேயே ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாயிண்ட், செவ்வியல் இலக்கியங்களின் காலகட்டம். கிரேக்க மொழி இருக்கு இல்லையா, கிரேக்க மொழியோட காலகட்டம் கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பொது ஆண்டுக்கு முன்னு சொல்றாங்க. பொது ஆண்டுக்கு முன் ஐந்தாம் நூற்றாண்டு முதல் நான்காம் நூற்றாண்டு வரை. ஸோ காலகட்டங்கள் பொது ஆண்டு இப்படி போகும், கிபி இப்படி வரும். ஸோ ஒன்று இங்கே ஒன்று ஸ்டார்ட் ஆகும், இதுல இருந்து இப்படி போகுது, அதுக்கப்புறம் இதுல இருந்து இப்படி வரும். ஸோ நீங்க எப்படி நோட் பண்ணிக்கணும், கிமு நான்காம் நூற்றாண்டு முதல் ஐந்தாம் நூற்றாண்டு முதல் நான்காம் நூற்றாண்டு வரை கிரேக்கம்னு போட்டு ஆண்டு செவ்வியல் காலகட்டம் கிமுன்னு போட்டு ஐந்து முதல் நான்காம் நூற்றாண்டு வரைன்னு போட்டுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லத்தீன் மொழியின் செவ்வியல் இலக்கிய காலகட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா கிமு ஒன்னாம் நூற்றாண்டு முதல் கிபி இரண்டாம் நூற்றாண்டு வரை. இது இதோட வந்து பாத்தீங்கன்னா பழைய மொழி எது, லத்தீன். அடுத்து சீன மொழி வந்து பாத்தீங்கன்னா கிமு எட்டாம் நூற்றாண்டு முதல் கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை. இதோட கம்பேர் பண்ணும்போது இது கம்மி தான்.
சரிங்களா? எட்டாம் நூற்றாண்டுல இருந்து மூன்றாம் நூற்றாண்டு வரை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருதம். சமஸ்கிருதத்தோட காலகட்டம், சமஸ்கிருத மொழியோட காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா கிமு நான்காம் நூற்றாண்டு முதல் கிபி எட்டாம் நூற்றாண்டு வரை. சமஸ்கிருதம் அவ்வளவு பெரிய லாங்குவேஜ் இல்லைங்க, சரிங்களா? அஃபென்ஸா யாரும் எடுத்துக்கூடாது, பெரிய கிளாசிக்கல் லாங்குவேஜ் தான். தமிழோட கம்பேர் பண்ணும்போது சமஸ்கிருதம் ஒன்றும் அவ்வளவு பெருசு இல்லை. சமஸ்கிருதத்துல இவ்வளவு இலக்கணங்கள், இலக்கியங்கள், காப்பியங்கள், இலக்கிய சொல் வளங்கள் அதெல்லாம் கிடையாது, தமிழ்ல தான் இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியங்களின் காலகட்டங்கள் தமிழுக்கு வரும். தமிழோட காலகட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா கிமு ஆறாம் நூற்றாண்டு முதல் கிபி இரண்டாம் நூற்றாண்டு வரை. ஆனா சங்க இலக்கியங்களுக்கு முன்னாடியே தொல்காப்பியம் அந்த இலக்கியங்கள்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அப்படி கம்பேர் பண்ணோம்னா இங்க இருக்கிறதுலயே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தான் ரொம்ப பழமையான மொழி. தமிழோட காலகட்டம் கிமு ஆறு முதல் கிபி இரண்டு வரை. சமஸ்கிருதம் கிமு நாலு முதல் கிபி எட்டு வரை. ஸோ எல்லாத்தையும் தனித்தனியா எழுதி வச்சிங்க, ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள். இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் இந்த பாடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். சங்க இலக்கியங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இருக்கு, பாட்டு, தொகை அப்படின்னு சொல்லி பதினெட்டு நூல்கள். பாட்டுனா பத்து பாட்டும் எட்டு தொகை நூல்களும். இதை வந்து பாத்தீங்கன்னா பதினெண் மேற்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நீங்க ஸ்கூல் புக்ல படிச்சதுதான். அதே மாதிரி தமிழ் மக்களின் வாழ்வை அகம் புறம் என இரண்டா பிரிச்சிருப்பாங்க. அதுல இந்த பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இதை நீங்க தனியா நோட் பண்ணி தான் ஆகணும். சங்க பாடல்களின் எண்ணிக்கை என்ன? இரண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஓரு பாடல்கள். சங்க பாடல்களோட எண்ணிக்கை எத்தனை பாடல்? இரண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒண்ணு நமக்கு கிடைச்ச தகவல் படி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அகத்திணை பாடல்கள். திணை, அகத்திணை, புறத்திணைன்னு பிரிப்பாங்க இல்லையா? அகத்திணை பாடல்கள் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க. பொறுத்துகளை கேட்டா மாட்டிக்குவோம், எங்க இருந்து கேட்டிருக்காங்கன்னே தெரியாம விட்டுருவோம். அட்லீஸ்ட் நீங்க ஒரு தடவை பார்த்துருந்தீங்கன்னா கூட அசம்ஷன்ல கூட போட முடியும், சரிங்களா? அடுத்து புறத்திணை சம்பந்த பாடல்கள் ஐநூத்தி பத்தொன்பது. அகத்திணை பாடல்கள் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு, புறத்திணை ஐநூத்தி பத்தொன்பது. சங்க பாடல்கள், சங்க பாடல்னா எட்டு தொகை பத்து பாட்டு, இது ரெண்டு தான். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் நாம் என்ன வரல. சங்க இலக்கியங்கள்ல இருக்கிற பதினெண் மேல் கணக்கு நூல்களான எட்டு தொகை பத்து பாட்டுல இருக்கிற மொத்த பாடல்களோட எண்ணிக்கை, அதுக்கப்புறம் அதுல அகத்திணை எவ்வளவு இருக்கு, புறத்திணை எவ்வளவு இருக்கு. சங்க புலவர்களோட எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி எழுவத்தி மூணு பேர். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். சங்க புலவர்களோட எண்ணிக்கை என்ன? நானூத்தி எழுபத்தி மூணு. இதுல பெண் புலவர்களோட எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பது. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண் புலவர்களோட எண்ணிக்கை என்ன? நாற்பத்தி ஒன்பது. சில புக்ல நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்திருப்பாங்க. என்ன ஆப்ஷன்ல வருதோ அதை வச்சு போட்டுருணும். ரெண்டுமே வந்திருக்கா? நாற்பத்தி ஒன்பதை போட்டு போயிட்டே இருக்கு.
இதுல வந்து பாத்தீங்கன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர் ஒரே ஒரு பாடல்கள் மூலம் உலக புகழ் பெற்ற கணியன் பூங்குன்றனாரும் இருக்காங்க. அதே மாதிரி அதிக பாடல்களை பாடியவர் கபிலர். இந்த பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். ஸோ சங்க புலவர்கள் அதிக பாடல்கள் பாடியவர் யாரு? கபிலர். எவ்வளவு பாடல்கள்? இருநூத்தி முப்பத்தஞ்சு பாடல்கள், கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒண்ணுல பத்து பர்சன்ட் பாடலை யாரு பாடியிருக்கா? கபிலர் மட்டும் பாடியிருக்கார். ஸோ சங்ககால புலவர்களை தான் சான்றோர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த பா இந்த பாடத்துல செவ்வியல் காலகட்டம் ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல்களோட எண்ணிக்கை, அதுல அகம் என்ன, புறம் என்ன, பா பா மொத்த பா புலவர்களோட எண்ணிக்கை என்ன, பெண் புலவர்களோட எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்கப்புறம் அதிக பாடல்களை பாடிய புகழ் பெற்றவர் கபிலர். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். இதற்கப்புறம் ரொம்ப முக்கியமானது எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ் ஐட்டம். சரிங்களா? இந்த பாக்ஸ் ஐட்டம் எந்த ஸ்கூல் புக்லையும் இருக்காது. ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் புக்கில் இருக்காது. தனியா நோட்ஸாக தான் படிச்சிருப்பீங்க, எழுதி வச்சிங்க. சரிங்களா? சங்க இலக்கியங்களை இரண்டா பிரிக்கலாம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா எட்டு தொகை, இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா பத்து பாட்டு. எட்டு தொகையில அகரம் அகம் சார்ந்தது எத்தனை, புறம் சார்ந்தது எத்தனை, அகமும் புறமும் சார்ந்தது எத்தனை. அகம் சார்ந்தது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, அகநானூறு. புரியுதுங்களா? இது அகம் சார்ந்தது. புறம் சார்ந்தது ரெண்டே ரெண்டு, எட்டுல ரெண்டு, ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா பதிற்று பத்து, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா புறநானூறு. புறநானூறுல புறம் அப்படிங்கிற பேரு அதுலயே வருது, அதனால அதை கெஸ் பண்ணி போட்டுருவீங்க. பதிற்று பத்து புறத்துல வருது, நோட் பண்ணீங்க. எட்டு தொகையில அகமும் புறமும் சார்ந்த ஒரே நூல் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா பரிபாடல். எட்டு தொகை மட்டும் இல்ல, சங்க இலக்கியங்கள்லயே அகமும் புறமும் சார்ந்த ரெண்டும் சேர்ந்து வர ஒரே நூல் வந்து பாத்தீங்கன்னா பரிபாடல். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாக்ஸுங்க. இது சம்பந்தமா இந்த மாதிரி பிரிச்ச மாதிரி அழகா கொடுத்தது எந்த புக்லையும் இல்லை, இதுலதான் இருக்கு. தயவு செய்து நோட் பண்ணிங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பத்து பாட்டு. பத்து பாட்டுல மொத்தம் பத்து பா பத்து நூல்கள் இருக்கும். அகம் சார்ந்தது வந்து பாத்தீங்கன்னா நாலு, புறம் சார்ந்தது வந்து பாத்தீங்கன்னா ஆறு. இந்த பாட்டுன்னு வருது பாருங்க, இங்க பாருங்க, குறிஞ்சி பாட்டு, முல்லை பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை, இது நான்கும் அகம் சார்ந்தது. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா படை நூல்கள் வரும். திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம், கூத்தராற்றுப்படை, மதுரை காஞ்சி, இது எல்லாமே புறம் சார்ந்த நூல்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாக்ஸை நீங்க தயவு செய்து தனியா எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணிங்க. வந்துச்சுன்னா அழகா ஒரு கேள்வி போட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? இந்த பாக்ஸ் ஐட்டம் வேற எதுலேயுமே இல்லை, சிறப்பு தமிழ்ல தான் இருக்கு, பார்த்துங்க.
சரிங்களா? அதற்கப்புறம் இந்த பாடம் இந்த பாடம் இருக்கு இல்லையா, செவ்வியல் இலக்கியங்களை பழந்தமிழ் வாழ்வியல்னு கொடுத்துட்டு ஒவ்வொரு பாடல்களும் பாடுபொருள்களாலும் இலக்கிய வகைகளாலும் திணை மற்றும் துறைகளாலும் தனித்தனியா வந்து பார்த்தீங்கன்னா மேலோங்கி நின்றுருக்கும். அதுல எல்லாத்த பத்தியும் கொடுத்துருப்பாங்க. அகத்திணையில புறத்திணையில என்னென்ன வருது, காதலும் வீரமும் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா அகத்திணையில வரும். ஓகேவா? இயற்கை, இயற்கையில ஒரு பாடல் வரும். சரிங்களா? யாரு? ஐங்குறுநூறுல பேயனார் அப்படிங்கிற ஆசிரியர் முல்லை திணையில தோழியோட கூட்டுன்னு எழுதியிருப்பார். இது மாதிரி இது இந்த பாடத்துல பத்து பாட்டுக்கு மேல இருக்கு. எல்லா பாட்டையும் நம்மளால மனப்பாடம் பண்ணவும் முடியாது. சரிங்களா? அதனால ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. இப்ப பாருங்க, இங்க ஒரு பாட்டு இருக்கா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இந்த மாதிரி ஏ பத்து பாட்டு இருக்கு. பத்து பாட்டையும் நம்ம படிச்சு குழப்பிக்க வேணாம். சரிங்களா? முக்கியமானது மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த பாக்ஸ் ஐட்டம் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அந்த பாக்ஸ் ஐட்டம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஓரையாடுதல். ஓரை என்பது சங்ககால இளம் மகளிர் விளையாட விளையாட்டுகளில் ஒன்றாகும். ஓரை என்றால் ஒலி எழுப்புதல். ஆரவாரம் எழுமாறு ஆடப்படும் ஆட்டங்களை குறித்ததாக சொல்லலாம். ஸோ ஓரையாடுதல்னா எந்த, எப்படி கேள்வி வருதுன்னா, ஓரையாடுதல் என்பது எந்த பெண்களோட விளையாட்டான்னு கேள்வி வரும். இல்லைன்னா இதுல பெண்களோட விளையாட்டு எதுன்னு கேட்டு ஓரையாடுதல் மட்டும் கொடுத்துட்டு மற்ற மூணும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிற்றில் சிறுபறை சிறுதேர்னு வருது இல்லையா, அது மாதிரி கொடுப்பானுங்க. ஸோ உங்களுக்கு அந்த பெண்பால் பருவத்துல வர அந்த விளையாட்டுகள் என்னன்னு தெரியணும், ஆண்பால் பருவத்துல வர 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 விளையாட்டுகள் என்னன்னு தெரியும். அதே மாதிரி ஏறுதழுவுதல், இந்த ஓரையாடுதல்ங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு தெரியணும். ஸோ ஓரையாடுதல் பெண்கள் விளையாடும் விளையாட்டு, ஓரை என்றால் ஒலி எழுப்புதல் என்று பெயர். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இந்த விளையாட்டு எங்க விளையாடுவாங்கன்னா மணல்ல, ஆத்து மணல்ல, கடல் மணல்ல, சேத்துல, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மணல்ல, அங்க வந்து மணல்ல விளையாடுற விளையாட்டு தான் ஓரையாடுதல். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பாக்ஸ் ஐட்டம். அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாடல்கள் இருக்கு. இந்த ஒரு பாடல் மட்டும் பார்த்துருவோம். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜெயிலர் எக்ஸாம்ல ரெண்டு கேள்வி வந்துச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா புது புக்லையும் இருக்கு, இதுலயும் இருக்கு பாருங்க. நளிநீர் முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக கலியல் கனை யானை கரிகால் வளவ. யார் பாடியிருக்கா? வெண்ணி குயத்தியார் அப்படிங்கிறவங்க பாடியிருக்காங்க. எதுல இடம்பெற்றிருக்குன்னா புறநானூறுல இடம்பெற்றிருக்கு. என்ன திணைன்னு நான் நீங்க தெரிஞ்சு வச்சுங்க. ஏன்னா கேள்வி வந்தனால, இந்த பாடலை பத்தி கேள்வி வந்தனால. என்ன திணை? வாகை திணை. வாகைனா வெற்றி பெற்று வாகை பூவை சூடி வரும் அரசனை பற்றி பாடக்கூடியதுதான் வாகை திணை. துறை வந்து பாத்தீங்கன்னா அரச வாகை, அரசனை பற்றிய கரிகால் வளவனை பற்றியே பாடக்கூடியது. சோழ மன்னனான கரிகால் சோழனை பற்றி பாடக்கூடிய ஒரு பாடல். சரிங்களா? இதுல இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தகத்துல வேற எதுவும் முக்கியமானதாக எனக்கு தெரியல. சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இங்க பாருங்க, நிறைய பாடல் இருக்கு. உங்களுக்கு டைம் இருக்கு, என்னால படிச்சுக்க முடியும்னா நீங்க தாராளமா டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம்.
ஆனால் கஷ்டம், ஏன்னா நிறைய பாடல்கள் இருக்கு, போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க. சரிங்களா? முக்கியமான பாடல்கள் முடிஞ்ச வரைக்கும் நாம பார்த்தாச்சு. இந்த பாயிண்ட் பாருங்க, தொல்காப்பியர் கூறும் உவகை என்னும் மெய்ப்பாடு தோன்றுவதற்குரிய நால் வகை களங்களுள் ஒன்று விளையாட்டு. மெய்ப்பாடுனா என்ன? பெருமிதம் தோன்றி மெய்ப்பாடு தோன்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமிதத்தை பொறுத்து மெய்ப்பாடு தோன்றும். அந்த தோன்றக்கூடிய களங்களுள் ஒன்று விளையாட்டு. விளையாண்டோம்னா நம்மளை பத்தி நமக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருமிதம் வரும் இல்லையா, அதை தான் சொல்லியிருக்காங்க. இந்த பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுங்க. வேற ஏதாவது பாயிண்ட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா இல்லை, இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாலாம் படிக்க முடியாது, கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு. இந்த பாயிண்ட் வேணா நோட் பண்ணி வச்சுங்க. பழந்தமிழ் திருமணத்துக்கு முந்தைய காதல் வாழ்க்கையை கள ஒழுக்கம் என்றும், திருமணத்திற்கு முன்னாடி வாழ்றாங்க இல்லையா அந்த வாழ்க்கை கள ஒழுக்கம் என்றும், திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கக்கூடிய இல்லற வாழ்க்கை கற்பொழுக்கம் என்றும் போற்றியுள்ளனர். கள ஒழுக்கம், கற்பொழுக்கம். கல்யாணத்துக்கு முன்னாடி பிஃபோர் மேரேஜ் வந்து என்னது கள ஒழுக்கம், ஆஃப்டர் மேரேஜ் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா கற்பொழுக்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதான் கற்பு நெறியோட ஒரு பத்தினி வாழணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி. சரிங்களா? இதுல முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா காப்பியம் சம்பந்தமா இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு பாடம் ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள். அதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பக்தி இலக்கியங்கள்னு ஒரு பாடம் இருக்கு. அந்த பாடமும் ரொம்ப முக்கியம். அதையும் ஒரே வீடியோவா முடிஞ்ச வரைக்கும் நான் போட்டேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.